ஒரு தவறான எம்ப்ளாயி ஒரு பெரிய வெற்றியை உறுதி செய்கிறதுக்கு உதவுறது கிடையாது. எவ்வளவோ விஷயங்களை பார்க்கலாம். இப்போ நிறைய கார்பரேட்ஸ் வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ்டாக தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போயிடுச்சு இன்றைக்கி தேதிக்கு இருக்க இளைஞர்கள். அதான் யதார்த்தம். நிறைய பேர்ட்ட நான் கேட்டிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டியார், அவர் அந்த காலத்து பெரிய கோடீஸ்வரன், வட்டிக்கு விட்டு இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு நாள் வட்டி வசூல் பண்ணிட்டாரு. அந்த காலத்து வட்டியே கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்திருக்கு. இவர் ஊர் வந்து பக்கத்து ஊர், ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போகணும். நைட் ஆகி போயிடுச்சு. அவருக்கு பயம், என்னடா அமாவாசை இருட்டு மாதிரி இருக்கே, இப்போ போய் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து ஒருத்தன் பெரிய நல்ல உயரமாக அஜான் பாபா வந்தான். அவனை பார்த்து, தம்பி என் கூட துணைக்கு வர்றியா, உனக்கு 8 தர்றேன் அப்படின்னு இருக்கார். சரிங்கய்யா, ஆனால் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு இருக்கேன். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க. நைட்டு நடுராத்திரி நடக்க ஆரம்பித்தாங்க. அந்த இருட்டுக்குள்ளே போகும்போது அவன் பயந்துட்டான். ஐயா ரொம்ப பயமாக இருக்கு, என்னை எப்படி விட்டுருங்க, நான் ஓடி போயிடுறேன், என்னால் முடியாது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. ஏய் பயப்படாதப்பா, ஒன்று பண்ணுவோம், நம்ம ஆளுக்கு ஒரு பக்கத்தில் 2 செடி கொடி மாதிரி இருந்திருக்குல்ல, அதை புதருக்கு நம்ம ஒளிஞ்சுக்கிடுவோம், காலையில் விடிஞ்ச பிறகு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 பேரும் செடி மறைவில் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. நைட் ஆகி போயிடுச்சு. செட்டியாருக்கு மடியில் 1 லட்ச ரூபா வச்சுருக்காரு அந்த வட்டி காசு. என்ன பண்ணுறது, அவருக்கு தூக்கம் வரல. பக்கத்தில் அவன் என்ன பண்ண, நல்லா சாப்பிட்ருக்கான்ல, அவன் தூங்கிட்டான். தூங்கினவன் அப்படியே உருண்டு வந்து ரோட்டில் வந்து விழுந்துட்டான். அப்போ திருடர்கள்லாம் அந்த பக்கம் போகும்போது சட்டுன்னு கால் தட்டி அந்த பக்கம் ஒருத்தர் விழுந்துட்டான். அவன் சொல்லியிருக்கான், டேய் ஒரு பெரிய மரம் கிடக்குதுடா, பார்த்து வாங்கடா, பார்த்து போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே இவனுக்கு கோவம் வந்துருச்சு. எத்தனதுல எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு, டேய் யாரை பார்த்துடா மரம்ன்றீங்க, மரத்துக்கிட்ட 8 காசு இருக்குமாடா அப்படின்றீங்க. வந்திருக்காங்க. அவன் யோசிச்சிருக்கான், டேய் இவன் கையில் பணம் வச்சிருக்கான் போல இருக்கு, என்னன்னு விசாரிடா அப்படின்னு சொல்லி வந்த ஒன்று 4 அறை கொடுத்தாங்க. கொடுத்தோன்னு அந்த 8 கையில் கொடுத்துட்டான். அந்த இருட்டுக்குள்ளே என்னன்னு தெரியல. அப்படியே பார்த்தேன். பார்த்துட்டு என்னடா இது, ஏ 8 தான்ப்பா. டேய் என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே பக்கத்தில் வச்சிருக்கேன். அந்த பக்கத்தில் இந்த இது செட்டியார் இருக்காரு, அந்த இன்னொரு செடி மாதிரி உள்ள செட்டியார் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டுங்கன்னா செட்டியாரையும் போட்டு விட்டான். இப்போ செட்டியார் மாட்டிக்கிட்டாரு. செட்டியார் போட்டு பொழந்து அந்த 1 லட்சம் காசு வாங்கிட்டு போனாங்க. அதான் தவறான எம்ப்ளாயி என்னைக்கு இருந்தாலும் ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒரு மேனேஜர், ஒரு லீடரோட கடமை வந்து optimisation of the resource and maximisation of the results அப்படின்வாங்க. ரிசோர்ஸில் தலையாய ரிசோர்ஸ் ஹியூமன் கேபிட்டல். அந்த சரியான எம்ப்ளாயிஸை ஒரு நிறுவனம் உறுதி செய்கிறது மிக குறைந்தபட்ச விஷயமா இருக்குது. இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.